உங்களுக்காக நிகழக்கூடியது நிகழ ஆரம்பித்திருக்கின்றது. அனுமதித்த நாம் குற்றவாளிகளாக இருக்கின்றோம். ஒரு இடையனுடைய கூப்பாட்டை கொண்டு எப்படி மாடுகளெல்லாம் ஹே ஹே ஹேன்னு சொல்லும் பொழுது பின்னாடியே போதும், ஆடு மாடுகள் போதும், அந்த மாதிரி ஒரு கூட்டம் ஆயிராமல் இப்பொழுதும் நாம் தலைவர்களை உருவாக்க இருக்கின்றோம். எப்படி ஆரோக்கியமாகவும் குணமா குணநலன்களோடும் சுகத்தோடும் வாழ வேண்டும் என்பதை பற்றி இல்லாமல் பொருள் இருந்தால் வாழ முடியும் என்ற அந்த அடிப்படை கொண்டே ஊட்டப்பட்டிருக்கின்றோம். பொருளை சம்பாதித்துக்கொள், உணவு நமக்கு பொருளை கொண்டுதான் வரும் என்று. பொருளை கொண்டு உணவை சம்பாதிக்க முடியாது. வறட்சி ஏற்பட்டுவிட்டால் அவ்வளவையும் விட்டுவிட்டு நாடோடிகளாக வேறிடங்களில் நாம் அகதிகளாக குடியேற வேண்டும். உங்களுடைய பொருள் உங்களுக்கு உணவை பெற்றுத் தராது. ஒட்டுமொத்த சமுதாயமும் அடையக்கூடிய பல்வேறு விதமான நிகழ்வுகளை இறைவன் நமக்காக பூமியில் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றான். வானங்களிலிருந்தும் சூறைக்காற்று அதுவும் நம்முடைய தோட்டங்களை அடித்து விட்டது. இன்னும் வெள்ளக்காடுகள் வானத்தில் இறங்குகின்றன, அதிலும் நாம் சிக்குகின்றோம். கடலும் நம்மை தாக்குகின்றது சுனாமியாக, அதிலும் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். எல்லாவற்றுக்கும் மேலாக நோய்கள், வறுமை, இந்த இரண்டும் சேர்ந்து கொண்டது. வறுமை என்பது பணம். உங்களுக்கு பணம் உதவாது என்பதை அறிவிப்பதற்காக வேண்டி ஒரு நற்செய்தியாக அந்த வறுமையும், அதைத் தொடர்ந்து உங்களுக்கு உணவு வேண்டும் என்ற அந்த தேவையையும், உணவை நான் படைப்பவன், நீங்கள் அந்த உணவை பதுக்குபவர்கள், படைக்கின்ற நான் அந்த உணவை நீங்கள் மற்றவர்களுக்கு பகிர வேண்டும். அதை விலை பேசவோ அதை உணவை காசுக்காக விற்பதோ ஒருபோதும் கூடாது. உயிருக்கு விலை பேச முடியாது. அதை போன்றே அன்னும் அதை விட அதிகமாக உயிருக்கு உயிர் கொடுக்கக்கூடிய விளைச்சல்களை நான் மனிதர்களுக்காக ஏற்படுத்தும் பொழுது அந்த உயிருக்கு உயிர் கொடுக்கக்கூடிய விளைச்சல்களுக்கு உணவுக்கு நீங்கள் காசு எதிர்பார்ப்பதும் உணவுக்கு ஒரு விலையை நிர்ணயிப்பதும் எந்த விதத்திலாவது நியாயமா என்பதை கவனிக்க வேண்டும். ஒரு ஆரஞ்சு சுளையை நீங்கள் தயாரிப்பவர்களா? ஒரு ஒரு மாதுளம்பழத்தினுடைய நிறத்தை நீங்கள் உருவாக்குபவர்களா? ஒரு மாம்பழத்தினுடைய நிறத்தையும் சுவையையும் நீங்கள் கூட்டுபவர்களா? உணவினுடைய உயிர் சக்தியை நீங்கள் வளர்ப்பவர்களா? தானியமும் பயிர்களும் எதுவாக இருந்தாலும் உயிரோட்டம் உள்ளது உங்களுக்காக. உயிருக்கு உயிர் கொடுக்கக்கூடிய இந்த விளைச்சல்களுக்கு உயிருக்கே விலை பேச முடியாது என்று தெரிந்த பின்னரும் உயிருக்கு உயிர் கொடுக்கக்கூடிய அந்த உணவுப் பொருட்களுக்கு விலை பேச அனுமதித்த நாம் குற்றவாளிகளாக இருக்கின்றோம். நம் குற்றவாளிகள் தன்மையை இறைவன் அறிகின்றான். உங்களுக்கு குற்றவாளிகளிலிருந்தே தலைவர்களை நிர்ணயிக்கின்றான், ஏற்படுத்துகின்றான். நீங்கள் அறிய வேண்டி செத்தாலும் காசு கிடை காசு தந்தால் தான் உணவுங்கிற அளவுக்கு. அப்பொழுதும் மனிதர்களுடைய நிலையை பாருங்கள். வெள்ளம் ஏற்படுகின்றது, அரசாங்கம் குற்றவாளிகளுடைய தலைவர்கள் உதவ மாட்டார்கள். நாம் குற்றவாளி இருப்பதன் காரணமாகத்தான் வெள்ளமே வந்தது. இப்பொழுது நாம் மனிதர்களாக மக்களாக இருக்கக்கூடிய நாம் அரசாங்கத்தை எதிர்பார்க்காமல் நாம் உதவி செய்கின்றோம், உணவளிக்கின்றோம். இதன் காரணமாக இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எந்த ஒரு இயற்கையின் இடர்பாடுகள் காரணமாக துன்பங்கள் ஏற்படும் பொழுது மனிதர்கள் மனிதர்களுக்கு உதவி செய்கின்றார்களே தவிர குற்றவாளிகளின் தலைவர்கள் பிரிந்து விடுவார்கள். துன்பங்களுக்கு உள்ளாகும் பொழுது குற்றவாளிகளை நாம் மனிதர்களாக மாற்றப்படுகின்றோம். ஆனால் தலைவர்கள் நிச்சயமாக மாற மாட்டார்கள். அதனையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எப்பொழுதும் நாம் தலைவர்களை உருவாக்க இருக்கின்றோம். இறைவன் இப்பொழுது அறிவித்துக் கொண்டிருப்பது, நல்ல தலைவனை நீ எனக்கு ஏற்பாடு செய் என்ற அந்த எண்ணத்தை கொள்ளுங்கள். நியூஸ் பேப்பர் படிக்கிறதோ, நியூஸ் சேனல்ஸ் பார்க்கிறதோ, இறைச்சல்களையோ மனிதர்களுடைய கூப்பாடுகளையோ கொண்டு, ஒரு இடையனுடைய கூப்பாட்டை கொண்டு எப்படி மாடுகளெல்லாம் ஹே ஹே ஹேன்னு சொல்லும்பொழுது பின்னாடியே போதும், ஆடு மாடுகள் போதும், அந்த மாதிரி ஒரு கூட்டம் ஆயிராம பயபக்தியோடு நீ எனக்கு வழிகாட்டு சொல்லும் பொழுது அவன் உங்களுக்கு வழி அறிவிப்பான். தன் புறத்திலிருந்து குற்றவாளிகளுடைய தலைவர்களை நீக்கி இப்பொழுது நன்மை செய்யக்கூடிய தலைவர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றான். அவர்களுக்கு நாம் மதிப்பளிக்க வேண்டும். இது இறைவனுடைய ஏற்பாடுகள் உள்ளது. பூமியில் நிகழக்கூடிய சம்பவங்கள் உங்களுக்கு அடையாளங்களாக இருக்கின்றன. நீங்கள் நல்ல தலைவர்களை விரும்பினீர்கள், இதோ உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். அதை சிறிய கட்சியாகவோ பெரிய கட்சியாகவோ பார்க்க வேண்டாம். என்னிடம் திரும்புங்கள், நான் உங்களுக்கு அறிவிக்கின்றேன் என்ன செய்வது என்று. குற்றவாளிகளின் தலைவர்களை நீக்குங்கள். இன்று நான் உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த துளிர்களுக்கு உங்களுடைய பங்கை கொடுங்கள். துளிர்களுக்கு நான் முற்றிலும் மரமாக நிற்கக்கூடிய அந்த கெட்ட மரத்துக்கு தான் போடுவேன் என்றால் அதனையும் நீங்கள் செய்யுங்கள். உங்களுக்காக நிகழக்கூடியது நிகழ ஆரம்பித்திருக்கின்றது.